பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
எனக்கு பிடிக்கல அந்த தண்டனைலாம். உடனே ஷூட் பண்ணிட்டு யாருமே சாராயம் காசக்கூடாது. எல்லாம் உழைச்சி விவசாயம் இருக்குல்ல, உழைச்சி முன்னேறுங்க. உள்ளே போனால் ஜெயிலு, வெளியே வந்தால் பெயிலுட்டு போயிடுவாங்க.
அபராதம் அதிகரிக்கிறதுனாலயோ சிறை தண்டனை அதிகரிக்கிறதுனாலயோ வந்து இது ஸ்டாப் ஆகாது. இப்போ பூரண மதுவிலக்கு ஒன்று தான் வழி, வேற எதுவும் இந்த மாதிரி கன்விக்மெண்ட்லாம் அதிகம் பண்ணால் எந்த ஒரு
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஒரே வார்த்தையில சொல்லிட்டா ஆட்சி சரியில்லை,
பத்தாது. அதுதான் தப்பு. இந்த தண்டனை வந்து இது கொலை குற்றம் மாதிரி. இது ஒரு கொலையாளிக்கு என்ன தண்டனை கொடுக்குறோமோ அந்த தண்டனை இதுக்கு கொடுக்கணும்.
கள்ளச்சாரமா காசுறாங்க, ஏன் பயப்பட மாட்டாங்க? அவங்க ஜெயில்னா பெயில் ஒன்று இருக்குது. பத்து லட்ச ரூபா வந்து பத்து செகண்ட் மாதிரி.
குடிக்கிறவனுக்கும் பயம் இருக்கா, காசுறவனுக்கும் பயம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சட்டசபையில மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுக்கப்புறம் கள்ளச்சாராயமோ அல்லது விஷயச்சாராயமோ காய்ச்சறவங்களுக்கான தண்டனை வந்துட்டு கடுமையா இருக்கும். அது எப்படின்னா உங்களுக்கு ஆயுள் தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால கள்ளச்சாராயம் காய்ச்சறது குறைக்கப்படுமா இல்ல கட்டுக்குள்ள வருமா அப்படின்றத பத்தி மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆயுள் தண்டனை அப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க அவங்க. எப்படி இருந்தாலும் அவங்க ஆட்சி இந்த டைமு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த சட்டம் நடந்தால் நல்லது தான். பத்து லட்ச ரூபாய் அபராதம் ஆயுள் தண்டனைன்னு பார்த்து நடந்தால் நல்லது. கொண்டு வரணும். ஆனால் கொண்டு வரந்தா நல்லது தான். கலாச்சாரம் காசுறவங்களுக்கு குறையலாமா? எப்படி இருந்தாலும் குறையும். பத்து லட்ச ரூபா அபராதம் ஆயுள் தண்டனை பார்த்து எப்படின்னா குறை குறைக்கலாம். ஆனால் இவங்ககிட்ட தானே இருக்குது. இவங்க கடுமையாக ஆக்ஷன் எடுக்கணும். கடுமையாக ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா ஆனால் குறையலாம்.
குறைஞ்சா நல்லதுதாம்மா. நாடு தான் இப்போ சீர்கெட்டு போய்கிட்டு இருக்க. அதனால் கொ தண்டனை அதிகமாக இருக்கலாம், குறையிறது நல்லது. காய்ச்சறவங்க தாம்மா அதுக்கு முடிவு பண்ணணும். அவங்களுக்கு பயம், அரசியல் கட்சி துணை இருந்தால் அவங்க பயப்பட மாட்டாங்களே. அது எல்லா அரசாங்கத்துக்கும் சமம் தான் இருக்குது. அரசாங்க உதவி இல்லாமல் யாரும் பண்ண மாட்டாங்க. தனிநபரால் இவ்வளோ இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக ஓட்டுக்கிட்டு இருக்குமா. குறையணும், மக்களும் முடிவு பண்ணணும், காசுறவங்களும் முடிவு பண்ணணும். அதுதான் நல்லது.
குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னா இப்போ பத்து லட்சம் அபராதம்னா கண்டிப்பாக தப்பு செய்கிறவங்க திருந்துவாங்க. அதெல்லாம் குறைத்து வாய்ப்பு இருக்குது.
பயம் இருக்கும்
கண்டிப்பாக பயம் இருக்கும். ஆயுதம் கண்டிப்பாக தரலாம். அது பன்னெண்டு வருஷம் கண்டிப்பாக தரலாம்.
இதை விட தண்டனை கடுமையா இருக்கணுமா இல்ல இந்த தண்டனையும் சரிதான்?
இந்த தண்டனையும் சரிதான்.
இல்லை, சட்டம் என்னதான் நீங்கள் கடுமையாக்குனாலும் அதை பார்த்துக்கிற அதிகாரி நடவடிக்கை எடுத்தால் தான் உண்டு. இப்போ இப்போ ஏற்கனவே இருந்தவங்களே அதை கரெக்டாக பார்த்துக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதனால் இதனால பெருசாக அஃபெக்ட் ஆகும். அதிகாரிங்க கரெக்டாக அவங்க ஆக்ஷன் எடுக்காத வரையும் அப்படி தான் கண்டினியூ. மேக்ஸிமம் அதை பெருசாக பண்ணுறவங்களுக்கு பயம் இருக்காது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பெரிய கான்டாக்ட் வச்சு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதனால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க அதுக்கு எப்படி பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி ஆ
குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த தண்டனையால?
கொஞ்சம் மேக்ஸ் அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு குறையும்.
கள்ளச்சாராயம் காய்ச்சறது இப்போ அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. அப்படியே தான் இருக்கும், கம்மியாக வர மாதிரிலாம் இருக்குது. நாங்களும் அந்த சைடு தான், சவுத் சைடு தான். அங்கேயும்லாம் இருக்குது கள்ளச்சாராயம்லாம். அதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியல, பயம். அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த ஆயுள் தண்டனைலாம் பயப்படுறதே கிடையாது. இங்கே பெரிய பெரிய ஆளுங்க அப்படியே தான் இருக்காங்க. அதுமாரி சின்னதாக சப்போர்ட் இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் முழுசாக வெளியே தெரியாது, ஆனால் சப்போர்ட் இருக்கிற மாதிரி.
ஒரே வார்த்தையில சொல்லிட்டா ஆட்சி சரியில்லை, அவ்வளோதான். வேற எதுவும் சொல்ல முடியாது.
இப்ப இந்த இந்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்கல்ல, இந்த தண்டனை கொண்டு வந்திருக்காங்கல்ல, இதனால கள்ளச்சாராயம் காய்ச்சறது குறையுமா குறையாதா?
அது குறையாது. இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் குறையாது. இது தொடர்ந்து நடந்துன்னு தான் இருக்கும். இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் குறையாது. யாராலையும் நம்ம சோறுத்தல, நம்ம கஷ்டப்படுறோம், சாப்பிட்றோம். ஆனா ஆட்சி சரியில்லை, அவ்வளோதான் ஒரே வார்த்தை.
பயம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பணம் கட்டுறது, அப்புறம் ஆயுள் தண்டனைன்னு ரொம்ப பயம் இல்லை, பெர்மனெண்ட்டாக ஜெயிலில் இருக்கணும்னு நினைப்பாங்கல்ல, அதனால கண்டிப்பா பயம் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
அதனால குறையறதுக்கு வாய்ப்பு.
குறையறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
குடிக்கிறவனுக்கும் பயம் இருக்கா, காசுறவனுக்கும் பயம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
அதனால இந்த தண்டனை சரியான
சரியான தண்டனை தான்.
கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுமா, மொதல் பாயிண்ட்டு கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். ரெண்டாவது இந்த ஆயுள் தண்டனை, இந்த தண்டனைலாம் வேணாம், உடனே ஷூட் பண்ணிடணும், அவ்வளோதான். மக்கள் அப்போ தான் நல்லாயிருக்கும். ம் எனக்கு பிடிக்கல அந்த தண்டனைலாம்.
இந்த தண்டனைலாம் உங்களுக்கு பத்தாது.
உடனே ஷூட் பண்ணிட்டு யாருமே சாராயம் காசக்கூடாது. எல்லாம் உழைச்சி, விவசாயம் இருக்குல்ல, உழைச்சி முன்னேறுங்க. அதுதான் நான் சொல்ல வேண்டியது.
இந்த தண்டனைக்கு மக்கள் பயப்பட மாட்டாங்களா? இதுக்கப்புறம் காய்ச்சுவாங்களா?
காசுவாங்க. இப்போ பத்து பேர் காய்ச்சினாங்கன்னா பத்து பேர் ஆயுள் தண்டனை, மறுபடியும் பத்து பேர் காய்ச்சுவாங்க. என்னடா ஆயுள் தண்டனை, இங்கே இங்கே இருந்தா என்ன, அங்கே இருந்தா என்ன? உள்ளே போனால் ஜெயிலு, வெளியே வந்தால் பெயிலுன்ட்டு போயிடுவாங்க. ஒன்று ஷூட் பண்ணிடணும், ரெண்டாவது சாராயத்தை ஒழிச்சு கட்டணும், அவ்வளோதான்.
அபராதம் அதிகரிக்கிறதுனாலயோ சிறை தண்டனை அதிகரிக்கிறதுனாலயோ வந்து இது ஸ்டாப் ஆகாது. கண்டிப்பாக இன்னைக்கு கூட மினிஸ்டர் ஒருத்தர் பேசியிருக்காரு, பூரண மதுவிலக்கு பற்றி கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கு, ஒரு சூழல் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கான ப்ராப்பர் கிரிட்டீரியாஸ் எல்லாம் கவர்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணி கரெக்டாக கொண்டு போனால் பூரண மதுவிலக்கை கண்டிப்பாக கொண்டு வராங்க. நிறைய ஸ்டேட்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ பூரண மதுவிலக்கு ஒன்று தான் வழி, வேற எதுவும் இந்த மாதிரி கன்விக்மெண்ட்லாம் அதிகம் பண்ணால் எந்த ஒரு குறையிறதுக்கு பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்காது, அதே தான் இருக்கும்.
கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க காய்ச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க.
காய்ச்சிட்டு தான் இருப்பாங்க. பெருசாக ஒன்றும் இப்போ ஜஸ்ட் ஒரு அபராதம் அதிகரிக்கிறனாலையோ இல்லை கூட ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை அது ஒன்றும் புரோச்சனம் கிடையாது.
ஆயுள் தண்டனைன்னு சொல்லியிருக்காங்களே, அப்ப கொஞ்சம் பயம் இருக்கும்ல?
அப்படியா?
நீங்க உங்களை நான் கேக்குறேன்.
அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக இது நடக்க தான் செய்யும். பூரண மதுவிலக்கு ஒன்று தான் வழி, வேற வழியே கிடையாது. அந்த பூரண மதுவிலக்கை கரெக்டான கிரிட்டீரியாஸ் பண்ணானா சீக்கிரம் அது வரும். அதுக்கான இது பண்ணலாம். ஏன்னா நிறைய ஸ்டேட்ஸ் பண்ணியிருக்கிறாங்களே.
கள்ளச்சாரமாக காசுறாங்க, ஏன் பயப்பட மாட்டாங்க? அவங்க ஜெயிலுனா பெயில் ஒன்று இருக்குது. பத்து லட்ச ரூபா வந்து பத்து செகண்ட் மாதிரி கஞ்சா விற்கிறாங்க, சாராயம் விற்கிறாங்க, பாட்டில் விற்கிறாங்க, கஞ்சா பவுட்ரு விற்கிறாங்க, அபின் விற்கிறாங்க, என்னென்னமோ விற்கிறானுங்க. அவங்க மூணு நினச்சா பணம் செலவு பண்ணால் மூணு மாதம் ரெண்டு மாதத்துல வந்துடுறாங்க. கஞ்சா காசுக்கு ஒரு மாதம்.
அரசாங்கம்ல இந்த தண்டனையை கொண்டு வந்திருக்கு.
அரசாங்கம் கொண்டு வந்து நீ பாத்தியா?
இதான் இன்னைக்கு தானே சொன்னாங்க.
சட்ட மசோதால தீர்மானம்
சொன்னாங்க, சட்டம் தீர்மானம் சொன்னாங்க, சட்ட தீர்மானம் பிரயோஜனம் கிடையாது, வேஸ்ட் ப்ளோ. கஞ்சா விற்றா ஒரு மாதத்துல பெயிலு, ஒன்று நூறு வச்சா ஒரு ஒரு மாதத்துல பெயிலு, சாராயம் விற்றா ஒரு வாரத்தில் பெயிலு, ஒரு வாரம் நாலு நாள் பெயிலு. அப்புறம் என்னதுக்கு அரசாங்கம் வேறு ஐநூறு கொடுக்குறாங்களாம்மா? எந்த அரசாங்கம் சொன்னிச்சு?
காய்ச்சறவங்களுக்கா ஆ, அந்த மாதிரியான ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கலாம். இவங்களுக்கு இப்போ வந்து நேரடியாக இது நம்ம இந்த மாதிரி அவங்கள வந்து வெறும் சாதாரண குற்றம் மாதிரி ஜெயிலில் அடைச்சி என்கொயரி பண்ணாமல் அவங்களுக்கு இம்மிடியட்டாக அவங்க தான் குற்றவாளின்னு தெரிஞ்சா, இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணால் உடனே சுடுறாங்கல்ல, என்கவுண்டர் சுடுறாங்கல்ல, அது மாதிரி இது ஒரு கொலை கேஸ் மாதிரி ஃபைல் பண்ணி அவங்கள வந்து ஒரு பெரிய தண்டனையாக கொடுக்கணும். சும்மா இந்த மாதிரி சாதாரண கேஸ் மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஒரு ஆறு மாசத்துல ரெண்டு மாசத்துல வெளியில வந்துட்டா இது ஒரு கொலை குற்றம் மாதிரி தானே. இதுக்கு போய் நம்ம அவங்கள தப்பு பண்ணவங்களுக்கும் என்கரேஜ் பண்ற மாதிரி பத்து லட்சத்தை கொடுக்கறது வந்து அது எந்த விதத்துல நியாயம் இல்லை.
இல்ல இன்னும் தண்டனை
குறையாது, குறைய வாய்ப்பு இல்லை, குறைய வாய்ப்பு இல்லை. இது வந்து ஒரு சகஜமான சூழலுக்கு கொண்டு போயிடுறாங்க அவங்க. ஏன்னா பரவாயில்ல, இந்த குற்றம் செஞ்சா இவ்வளவுதான் நமக்கு தண்டனை, இதை பத்தி பெருசா நம்ம ஒன்றும் கண்டுக்கிற வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் தான் அவங்களுக்கு வரும். இந்த காய்ச்சறவங்களுக்கு பெரிய தண்டனையா ஒரு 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 என்கவுண்டர் மாதிரி ஒன்று பண்ணா தான் இதை வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அப்ப இந்த தண்டனை பத்தாது.
பத்தாது, அதுதான் தப்பு. இந்த தண்டனை வந்து இது ஒரு கொலை குற்றம் மாதிரி. இது ஒரு கொலையாளிக்கு என்ன தண்டனை கொடுக்குறோமோ அந்த தண்டனை இதுக்கு கொடுக்கணும்.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.